வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் அதிர்ஷ்டத்தை நம்பி பெரும் தொகையை இழந்த குடும்பஸ்தர், மக்களே அவதானம். தமிழர் பகுதியில் பெருந்தொகை மாட்டிறைச்சியுடன் இருவர் கைது. சகோதரர்களுக்கிடையில் கடும் மோதல், ஒருவர் பலி. இணைக்கப்பட்டது யாழ்ப்பாணம், சரணடைந்த இந்தியா நன்றி தெரிவிக்கும் தமிழரசு கட்சி. மருத்துவமனையின் தவறால் உயிரிழந்த யுவதி, அதிர்ச்சியில் பெற்றோர். சந்தையில் உச்சத்தை தொட்ட பச்சை மிளகாய் விலை. அனுர அரசாங்கத்தின் நடவடிக்கை, நீதிமன்றத்தை நாடிய மஹிந்த. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். இனி தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பஸ்தரிடம் இணைய வழியை பயன்படுத்தி வங்கியிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் பணம் மோசடி செய்யப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சம்பவத்தில் சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குடும்பஸ்தரே இவ்வாறு மோசடிக்கு உள்ளாகியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் குறித்த இளம் குடும்பஸ்தரின் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்ட நபர் தாங்கள் ஒரு நிறுவனம் ஒன்றிலிருந்து பேசுவதாகவும் ஐந்து லட்சம் ரூபாய் மெகா அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளதாகவும் கூறியுள்ளார். மெகா அதிர்ஷ்டத்திற்கான காலக்கெடு முடிவடையவிருப்பதனால் தான் தற்போது உங்களுக்கு தொலைபேசியில் அழைப்பு எடுத்துள்ளதாக தெரிவித்து உங்கள் வங்கி இலக்கத்தை கூறுமாறு கோரவே இளம் குடும்பஸ்தரும் தனது வங்கி இலக்கத்தை தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் குறுஞ்செய்தி வரும் என்றும் அதில் வரும் எண்ணை தமக்கு தருமாறும் அழைப்பெடுத்தவர் கூறியுள்ளார். இதனையடுத்து குடும்பஸ்தரின் வங்கி கணக்கில் இருந்து சடதியாக பணத்தொகை குறைவடைந்து சென்றது. இதனை சுதாகரித்துக் கொண்ட குடும்பஸ்தர் உடனடியாக தான் கணக்கு வைத்திருந்த வங்கிக்கு சென்று நடந்தவற்றை தெரிவித்து தனது சேமிப்பு கணக்கின் செயற்பாடுகளை தற்காலிகமாக முடக்கியுள்ளார். அதன் பின்னர் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் சம்பவம் தொடர்பாக சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை அண்மை காலமாக இலங்கையில் இதுபோன்ற மோசடி சம்பவங்கள் அதிகரித்திருப்பதாக போலீசார் எச்சரித்ததுடன் அறிமுகம் இல்லாதவர்களிடம் வங்கி தொடர்பிலான தகவல்களை வழங்க வேண்டாம் என அறிவுறுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வவுனியா நெலுக்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாலாம் கட்டை பகுதியில் நூற்று இருபத்தி எட்டு கிலோ மாட்டிறைச்சியுடன் இருவரை கைது செய்துள்ளதாக நெலுக்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். நெலுக்குளம் காவல் நிலைய பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் மேற்கொண்ட திடீர் சோதனை நடவடிக்கைகளின் போதே மேற்படி கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது அந்த பகுதியில் பயணித்த வட்டாரக வாகனத்தில் காணப்பட்ட கொள்கலன்களில் நூற்று இருபத்தி எட்டு கிலோ மாட்டிறைச்சியினை முறையற்ற முறையில் கொண்டு சென்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த வாகனத்தினை போலீசார் கையகப்படுத்தியதுடன் வாகனத்தின் சாரதி உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்கள் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் கையகப்படுத்தப்பட்ட நூற்று இருபத்தி எட்டு கிலோ மாட்டு இறைச்சி உட்பட பட்டாரக வாகனம் என்பவற்றுடன் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக நெலுக்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். காலி கரந்தெனிய பிரதேசத்தில் சகோதரர்களுக்கு இடையிலான மோதலில் குடும்பஸ்தர் ஒருவர் மண்வெட்டியால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காணி விற்பனை தொடர்பில் அண்ணனுக்கும் இரண்டு தம்பிகளுக்கும் இடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் இறுதியில் மோதலாக மாறியுள்ளது. இதன்போது அண்ணன் மீது தம்பிகளில் ஒருவர் மண்வெட்டியால் வெட்டியதில் படுகாயமடைந்த அவர் அயலவர்களால் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். மூன்று பிள்ளைகளின் தந்தையான முப்பத்தி ஒன்பது வயதுடைய நபரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் கரந்தெனிய வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் இரு சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள கலாச்சார நிலையத்தின் பெயரை மீண்டும் மாற்றியதையும் தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டுள்ளதையும் வரவேற்றுள்ள தமிழரசு கட்சி இந்தியாவிற்கு நன்றியையும் தெரிவித்துள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இந்திய தூதுவர் மற்றும் இலங்கையின் அமைச்சர்கள் யாழ்ப்பாணம் என்ற பெயரை மாற்றி திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்ற புதிய பெயரை அறிவித்திருந்தனர். இதற்கு பலரும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்த நிலையில் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானமும் தமது அதிருப்தியை வெளிப்படுத்தி மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்பதாக மீண்டும் பெயரை மாற்றியுள்ளனர். அதேபோல தமிழுக்கும் முன்னுரிமை கொடுக்கப்பட்டும் உள்ளது. இந்த நிலையில் இந்தியாவின் இத்தகைய நடவடிக்கைகளுக்கு நன்றி கூறி இந்திய தூதுவருக்கு தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண்டாரவளையில் யுவதி ஒருவரின் மரணத்திற்கு மருத்துவமனை அதிகாரிகள் தான் காரணம் என பெற்றோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். துல்கொல்ல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய தேவ்மினி சமத்கா என்ற யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நீண்ட நாட்களாக வலிப்பு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த யுவதிக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை என குறிப்பிடப்படுகிறது. பதினேழாம் திகதி காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக தியத்தலாவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சந்தையில் பச்சை மிளகாயின் விலை வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். அதன்படி ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் ஆயிரத்து எண்ணூறு ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பச்சை மிளகாயின் மொத்த விற்பனை விலை ஆயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாவாகவும் உள்ளூர் சந்தைகளில் ஆயிரத்து எண்ணூறு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளதாக நாரஹன்பிட்டி பொருளாதார மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இலங்கை உணவு வகைகளில் ஒரு முக்கிய மூலப்பொருளான பச்சை மிளகாய் பல குடும்பங்களுக்கு கட்டுப்படியாகாத ஆடம்பர பொருளாக மாறியுள்ளது. சீரற்ற வானிலை, குறைந்த அறுவடை மற்றும் போக்குவரத்து செலவுகள் ஆகியவையே விலை அதிகரிப்புக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தேங்காயின் மொத்த விற்பனை விலை நூற்று முப்பது ரூபாய் முதல் நூற்று ஐம்பது ரூபாவாகவும் உள்ளூர் சந்தையில் நூற்று நாற்பது ரூபாய் முதல் நூற்று அறுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தொடர்பில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச தனது அடிப்படை உரிமை மீறல் மனுவில் தனது பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய மீண்டும் தனது பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என அவர் கோரிக்கை முன்வைத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கான பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை அறுபதாக தற்போதைய அரசாங்கம் குறைத்துள்ளது. பாதுகாப்பு உத்தியோகத்தர் நியமன குழுவினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பிரகாரம் பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் உத்தரவு மற்றும் பணிப்புரைக்கு அமைவாக விசேட பாதுகாப்பு பிரிவின் பிரதி பொலிஸ்மா அதிபரின் சிபாரிசுகள் அடங்கிய சுற்றறிக்கை கடந்த ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று வெளியானது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக அறுபது அதிகாரிகள், இரண்டு ஜீப் வாகனங்கள், இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஒரு முச்சக்கர வண்டி என்பன வழங்கப்பட்டுள்ளன. இது தவிர மேலதிகமாக அதிகாரிகள் இருந்தால் பிரிவுக்கு பொறுப்பான டிஐஜியிடம் முறைப்பாடு அளிக்க வேண்டும் என்றும் வழங்கப்பட்ட வாகனங்களுக்கு மேலதிகமாக அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் இருந்தால் அவற்றை போலீஸ் போக்குவரத்து பிரிவில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் குறித்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சமுர்த்தி மற்றும் அஸ்வெசும நிவாரணங்களை பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு ஜப்பானில் வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்காக திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அலுவல்கள் அமைச்சு ஏற்பாட்டில் குறித்த திட்டம் தொடர்பான நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், நாட்டில் காணப்படும் தவறான கொள்கையினால் இன்று பலர் நிவாரணங்களை பெறும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஒரு நாடு வலுவான பொருளாதாரத்தை கொண்டிருந்தால் நிவாரணங்களை வழங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்காது என்றும், மக்கள் தாங்கள் பிறந்த தாய்நாட்டில் தனித்து நிற்க விரும்புவார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் இலங்கை குடிமக்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழில் அதிர்ஷ்டத்தை நம்பி பெரும் தொகையை இழந்த குடும்பஸ்தர், மக்களே அவதானம். தமிழர் பகுதியில் பெருந்தொகை மாட்டிறைச்சியுடன் இருவர் கைது. சகோதரர்களுக்கிடையில் கடும் மோதல், ஒருவர் பலி. இணைக்கப்பட்டது யாழ்ப்பாணம், சரணடைந்த இந்தியா நன்றி தெரிவிக்கும் தமிழரசு கட்சி. மருத்துவமனையின் தவறால் உயிரிழந்த யுவதி, அதிர்ச்சியில் பெற்றோர். சந்தையில் உச்சத்தை தொட்ட பச்சை மிளகாய் விலை. அனுர அரசாங்கத்தின் நடவடிக்கை, நீதிமன்றத்தை நாடிய மஹிந்த. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.